கண்ணு வலது கண்ணு தானா துடிச்சதுன்னா ஏதோ நடக்கும் என்ன பேச்சு.
மனம் குறையும் இன்னு மாசு படையும் இன்னு வீணா கதை முடிஞ்சு போச்சு.
ஈசான மூலையில லேசான பள்ளி சத்தம் மாம பேர சொல்லி பேசுது.
ஆறாத சோகத்தன்ன தீராம சேர்த்து வச்ச ஓரம் எல்லாம் என்ன ஏசுது.
மாமா மாமா உன்னைத்தானே எண்ணி நானும் நாளும் தவிச்சேனே.
கூண்டுக்குள்ள.
Hello friends, welcome back to my channel. Hope எல்லாருமே சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ வந்து ஒரு day in my life vlog தான். ரொம்ப நாள் ஆச்சு டே ரொட்டீன் வந்து ஷேர் பண்ணி. மண்டேவோட ஃபுல் ரொட்டீன் தான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அன்னைக்கு காலையில் ஒரு செவன் தேர்ட்டி போல தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சதுமே ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு மணி பிளான்ட்டுக்கு வந்து தண்ணி ஊற்றிட்டு இருந்தேன். ஆல்ரெடி வந்து கேஸ் ஸ்டவ் பக்கத்தில் வச்சிருந்த செடி எல்லாமே சம்மர் ஹீட்னால அதனால தாங்கவே முடியல போல. ப்ளஸ் கேஸ் ஸ்டவ் பக்கத்துலேயுமே இருக்கிறதுனால இன்னுமே ஓவர் ஹீட் ஆச்சு. ஸோ அதனால செடி எல்லாமே லைட்டாக வாடிட்டே இருந்தது. ஸோ எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஸோ எல்லாத்தையுமே எடுத்து இந்த ஜன்னலில் இருக்க பாட்டிலில் வந்து போட்டு வச்சுட்டேன். இங்கே இருக்கிறதுனால ஓரளவுக்கு காத்தோட்டமாக வந்து செடி நல்லா தழைஞ்சு வரதுக்கும் வசதியாக இருந்தது. ஸோ அதனால இதுலேயே வந்து போட்டு வச்சுட்டேன். கொஞ்சம் இந்த சம்மர் முடிகிற வரைக்கும் இதுலேயே இருக்கட்டும்னு விட்டுட்டேன். நானும் இந்த ஃபில்டர் காஃபி மேக்கர் வாங்கி வச்சு ரொம்ப நாள் ஆச்சு. கிட்டத்தட்ட வருஷ கணக்கில் ஆயிருக்கும். ஆனால் நான் யூஸ் பண்ணுறதே இல்லை. எனக்கு தெரிஞ்சு ஒன்று ரெண்டு தடவை தான் யூஸ் பண்ணியிருப்பேன். அப்படியே இருந்தது. அன்னைக்கு வந்து எனக்கு காஃபி குடிக்கலான்னு இருந்தது. சரி ஓகே, இந்த ஃபில்டர் காஃபியே போட்டு குடிக்கலான்னு காஃபி தூளும் சுடு தண்ணியும் ஊற்றி கொஞ்ச நேரம் ஃபில்டர் ஆகட்டும்னு தனியாக எடுத்து வச்சுட்டேன். ஆல்ரெடி ஷார்ட் வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன், கடலெண்ணெய் வந்து காலி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் பேட்ச் வந்து கடலெண்ணெய் அரைக்கிறதுக்காக கடலை வாங்கி காய வச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு. இது வந்து ஒரு நாலு நாளைக்கு வந்து நல்லா வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா எண்ணெய் ஆட்ட கொடுத்தோம் அப்படின்னா வந்து கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி கடலையை நம்மளே வாங்கி கடையில் வந்து அரைக்க கொடுக்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நமக்கு பியூரான ஆயில் தான் வந்து கிடைக்கும். நம்ம வந்து என்னதான் கடையில் செக்கி எண்ணெய் அப்படின்னு சொல்லி வாங்கினாலும் நமக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பியூர் ஆயிலாக வந்து கொடுக்குறாங்களா அப்படின்றது வந்து நமக்கு தெரியாது. மேபி நமக்கு வந்து பாம் ஆயில் கலக்கலாம், அது நமக்கு தெரியாது. ஸோ இந்த மாதிரி செய்யும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூரான ஆயில் தான் கிடைக்கும். ப்ளஸ் நம்ம வந்து பல்காக வந்து செய்யும்போது நம்ம ஒவ்வொரு டைமும் வந்து கடையில் போய் வாங்க தேவையில்லை. வீட்லேயே வந்து தேவையானதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம நான் ஒரு ரெண்டு வருஷமாவே இந்த மாதிரி தான் வந்து பண்ணிட்டு இருக்கோம். நல்லெண்ணெய் கடலெண்ணெய் மட்டும் கடலை எள்ளு வீட்லேயே வந்து வாங்கி காய வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து எண்ணெய் ஆட்ட கொடுப்போம். பட் தேங்காய் எண்ணெய் மட்டும் மோஸ்ட்லி கடையிலேயே வாங்கிப்போம். ஒரு சில டைம் மட்டும் தேங்காய் இருந்ததுன்னா ஆத்தா வந்து ஆட்டி கொடுப்பாங்க. இல்லைன்னா வந்து மோஸ்ட்லி கடையில தான் வந்து வாங்கிப்போம்.
கடலை எல்லாமே காய வச்சுட்டு வந்தாச்சு. இனி வந்து பிரேக்ஃபாஸ்ட் வேலை தான். பிரேக்ஃபாஸ்ட் ஒன்றும் ஒன்றும் பெருசாக இல்லை. நைட்டே வந்து பூரியும் சன்னா மசாலாவும் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். அதுவே வந்து மீதி இருந்தது. மாவு வந்து கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்து வச்சுருந்தேன். ஹஸ்பண்ட்க்கு மட்டும்தான் ஆகும் கரெக்டாக மாவு. ஸோ அவங்களுக்கு மட்டும் வந்து பூரி போட்டு கொடுத்துட்டேன். குழந்தைங்களுக்கு வந்து கூழ் தான் வந்து ரெடி பண்ணி கொடுக்கணும். நானும் வந்து கூழ் தான் வந்து சாப்பிட போகிறேன். பூரி வந்து நல்லா உப்பி வர்றதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு டிப்ஸ் வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். எப்போவுமே வந்து பூரி செய்யும்போது எண்ணெய் வந்து நிறைய ஊற்றிருக்கணும். நம்ம செய்கிற பூரி வந்து நல்லா மூழ்கி அதுக்கப்புறமா வந்து எந்திரிச்சு வரணும். ஸோ அந்தளவுக்கு வந்து எண்ணெய் இருந்தால் தான் நல்லா உப்பெல்லாம் வரும். அண்ட் இன்னொரு டிப் என்னன்னா, எப்போவுமே பூரி செய்யும்போது நல்லா ஆயில் வந்து ஃபுல் ஹீட்டில் இருக்கணும். அப்போ தான் வந்து இன்னும் சூப்பராக வந்து நல்லா உப்பி வரும். அவ்வளோதான். ஹஸ்பண்ட்க்கு மட்டும் பிரேக்ஃபாஸ்ட்க்கு பூரி பண்ணி கொடுத்துட்டேன். அவங்களும் சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க. இனி வந்து குழந்தைங்களை வந்து எழுப்ப வேண்டிய வேலை தான். டைம் வந்து டென் தேர்ட்டி ஆயிடுச்சு. டென் தேர்ட்டி ஆனாலும் தூக்கம் வந்து தெரிஞ்ச மாதிரி இல்லை யாருக்குமே. எனக்கு இவங்க எல்லாமே பார்க்கும்போது என்னோட சின்ன வயசு ஞாபகம் தான் வருது. சின்ன வயசுலலாம் எவ்வளோ நேரம் தூங்கினாலும் அம்மா ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி ஸ்கூல் லீவாக இருக்கிற டைம்ல எல்லாம். குழந்தைங்கள்லாம் எந்திரிச்சதுக்கப்புறம் ஈஸியாக வந்து கூழ் செஞ்சு கொடுத்து வேலையை முடிச்சிடலாம்னு நினச்சா எல்லாருமே தண்ணி சோறு தான் வேணும்னு சொல்லிட்டாங்க. நமக்கு மட்டும் சமைக்கிறதுனா வளையவே வளையாது. ஆனால் குழந்தைங்க கேட்டால் முடிஞ்சாலும் சரி முடியலனாலும் சரி செஞ்சு கொடுத்து தான் ஆகணும். நமக்கு வந்து வேற ஆப்ஷனே இல்லை. என்ன மாதிரி ரைஸ் லவர்ஸ்க்கு எல்லாமே இந்த மாதிரி ஈஸியான ரெசிபியெல்லாம் வந்து கண்டுபிடிச்சி வச்சிருக்காங்க போல. ஸோ டக்குன்னு வந்து ரெடி பண்ணிடலாம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் அது கூட கடுகு, சீரகம், உளுந்தம்பருப்பு இது எல்லாமே சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கூடவே சின்ன வெங்காயம், காரம் காரத்துக்கு வந்து வரமிளகா, கருவேப்பிலை இதெல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிட்டு கூடவே மஞ்சள் தூள், சாம்பார் தூள் எல்லாமே சேர்த்து வதக்கினதுக்கப்புறம் எப்பவும் போல் நான் பொன்னி அரிசி மட்டும்தான் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கிட்டேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அரிசியை வந்து சேர்த்து ஒரு மூணு விசில் வந்து விட்டு எடுத்துக்கலாம். இது வந்து தக்காளிலாம் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. டக்குன்னு வந்து சிம்பிளாக சூப்பர் டேஸ்டியாக வந்து ரெடி ஆகிடும். நைட் டின்னருக்கு வந்து அடை தோசை தான் வந்து ரெடி பண்ண போகிறேன். கொஞ்சம் ஹெல்த்தியாக வந்து ரெடி பண்ணலான்னு ஒரு டம்ளர் அளவுக்கு கம்பு, ஒரு டம்ளர் அளவுக்கு வரகு, அது கூடவே ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அண்ட் இது கூடவே ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு துவரம்பருப்பும் எடுத்திருக்கேன். அது கூடவே ஒரு கால் டம்ளர் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, கால் டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்து ஊற வச்சுட்டு ஒரு அஞ்சாறு காஞ்ச மிளகாயும் சேர்த்து ஊற வச்சு வைக்கிறேன். ஒரு அஞ்சு மணி நேரம் வந்து இது நல்லா ஊறட்டும்.
தண்ணி சாதம் சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எனக்கு குட்டீஸ்க்கு எல்லாருக்குமே இதுதான். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு மதிய லஞ்ச் வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்னைக்கு வந்து மதியத்துக்கு ரொம்ப நாள் ஆச்சு எனக்கு ரொம்ப பிடிச்ச கொள்ளு பருப்பு தான். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே கொள்ளு பருப்பு வந்து ரொம்ப பிடிக்கும். பாப்பா ரொம்ப விரும்பி சாப்பிடுவா. நான் ரொம்ப நாள் ஆச்சு செஞ்சு, இன்னைக்கு வந்து அதுதான் வந்து செய்ய போகிறேன். ஸோ கொள்ளு பருப்பு கூடவே வந்து மஞ்சள் தூள் ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்து பருப்பு வந்து வேக வைக்க வச்சுட்டேன்.
எல்லாம் ஒன்றும் வாங்க செய்யலாமா, நான் வாங்க செய்யலாமா?
கொள்ளு பருப்பு வந்து வெந்துருச்சு. இப்போ வந்து பருப்புக்கு வந்து தாளிச்சு கொட்டிடலாம். எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் கூடவே சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய். கொள்ளு பருப்புக்கு வந்து பச்சை மிளகாய் சேர்த்து செஞ்சாதான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நான் வந்து வரமிளகாயெல்லாம் சேர்க்கவே மாட்டேன். ஸோ கூடவே வந்து வரமல்லி, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் மிளகு, இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். கொள்ளு பருப்பு வந்து நல்லா வெந்துருச்சு. ஒரு பருப்பு எடுத்து கையில் எடுத்து இந்த மாதிரி நசுக்கி பார்த்தோம்னாலே இந்த அளவுக்கு வெந்தாலே போதும், பருப்பு நல்லா வெந்திருக்கும். இப்போ தாளிச்சது வந்து இதோட வந்து சேர்த்துக்கலாம். கொள்ளு வேக வச்ச தண்ணியை தனியாக வந்து இருத்து வச்சுக்கலாம். அதில் வந்து பருப்பு தண்ணி ரசம் வந்து செய்யணும். அது கூடவே வந்து ஒரே ஒரு பச்சை மிளகாய் வந்து நம்ம கொள்ளு வேக வைக்கும் போதே எடுத்து வச்சிருந்த பச்சை மிளகாய் வந்து உள்ளே சேர்த்துட்டு அது கூடவே வந்து புளி சேர்த்து கொஞ்ச நேரம் வந்து ஊற விட்டுடலாம். இதில் வந்து பருப்பு தண்ணி ரசம் செஞ்சோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் செய்கிறத விட எங்கள் ஆத்தாலாம் வந்து செஞ்சு கொடுப்பாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் வந்து நமக்கு வந்து கண்டுபிடிச்சி வச்ச ஒரு அமிர்தம்னே சொல்லலாம். இந்த மாதிரியெல்லாம் ஒரு சாப்பாட்டுக்கு முன்னாடி வேற எது கொடுத்தாலுமே ஈடாகாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் அம்மாலாம் வந்து அடிக்கடி சனிக்கிழமையான போதும் கொள்ளு பருப்பு வந்து கரெக்டாக வந்து செஞ்சிருவாங்க. கொள்ளு பருப்பு வந்து செய்யும்போது கண்டிப்பாக வந்து செக்கில் ஆட்டி செய்யுங்க, அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கொள்ளு ஆட்டும் போது அது கூடவே ஒரு அஞ்சாறு பச்சை வெங்காயம், பச்சை கருவேப்பிலை, கொத்தமல்லி இது எல்லாமே சேர்த்து ஆட்டி செய்யுங்க, சூப்பராக இருக்கும் இன்னும் டேஸ்ட்டு. எங்கள் வீட்டிலலாம் இந்த மாதிரி தான் வந்து கொள்ளுப்பருப்பு வந்து செய்வோம். தனியாக வந்து தண்ணி எடுத்து வச்சுருந்தோம்ல, அதில் வந்து புளியை நல்லா கரைச்சிட்டு அதுலேயுமே வந்து பச்சை வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே சேர்த்து நல்லா கரைச்சிட்டு சாப்பிட்டோம்னு நீங்கள் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான ஒரு லஞ்ச் வந்து நாங்கள் இன்றைக்கி வந்து சாப்பிட்டுட்டோம். அன்னைக்கே சடனாக மோட்ரு ஆஃப் ஆயிடுச்சு போல், நாங்கள் வந்து அதை கவனிக்கல. அந்த பெரிய ஃபீமேல் ஃபிஷ் வந்து இறந்துடுச்சு, எப்படின்னே தெரியல. நாங்கள் அடுத்த நாள் காலையில தான் வந்து பார்த்தோம். ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த மீன் வந்து வளர்த்துனாங்க என் ஹஸ்பண்ட், அது இறந்துடுச்சு.
செத்து போயிடும். போகுது. ஐயோ போயிடுச்சுமா.
போதும் விடு, போதும் விடு, போதும்.
நான் நானு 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 சித்தப்பா, நான் கையில தூக்கி பார்க்கட்டா?
போதும் விடு.
ஆமா, நான் தொடுறேன். நான் தொடுவேன் தைரியம்.
போதுங்க, போதும்டா.
நான் தொடு வீசுப்பா.
போதும் போதும் விடு, போதும் போதும் விடு. இதுல கொஞ்சம் இருந்துட்டு போதும், அதுல கொஞ்சம் இருந்துட்டு.
விண்மேகம் முட்ட முட்ட பொன்மின்னல் வெட்ட வெட்ட பூவானம் ஒத்துக்கொண்டதோ. பன்னீரை மூட்டை கட்டி பெண் மேலே கொட்டச் சொல்லி பெண் என்று ஆணையிட்டதோ. மேகத்தின் தாரைகளில் பாய்ந்தாட போகின்றேன், ஆகாய சில்லைகளை அடிமடியில் சேமித்தேன். மேகத்தின் தாரைகளில் பாய்ந்தாட போகின்றேன், ஆகாய சில்லைகளை அடிமடியில் சேமித்தேன். ஜில் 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 மனசெல்லாம் ஜில். நன்னாரே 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 நன்னாரே.
அந்த அன்னைக்கு மதியமெல்லாம் லஞ்ச் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு மூணு மணி இருக்கும், பயங்கரமான மழை, நல்லா காத்தோட செம்ம மழையாக வந்து பேஞ்சுது. நான் அந்த அன்னைக்கு லைட்டாக மழை பெஞ்சதுக்கே அவ்வளோ ஹாப்பியாக இருந்தேன். பட் அன்னைக்கு வந்து செம்ம மழை, பார்க்கவே வந்து கிளைமேட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. குழந்தைங்கெல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. என் ஹஸ்பண்டோட டிஷர்ட் எடுத்து போட்டுட்டு நல்லா டான்ஸ் ஆடிட்டு சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணாங்க. அந்த அன்னைக்கு நைட் வந்து ஹஸ்பண்ட் வந்து திடீர்னு படத்துக்கு போகலான்னு வந்து சொன்னாங்க. ஸோ குழந்தைங்களெல்லாம் அப்படியே வந்து தூங்க வச்சுட்டு நாங்கள் மட்டும் வந்து படத்துக்கு வந்துட்டோம். எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க அன்னபூர்ணி தேட்டருக்கு தான் வந்திருக்கோம். கவின் வந்து ஆக்ட் பண்ண ஃபிலிம் தான், ஸ்டார் மூவி ரீசெண்டாக வந்து ரிலீஸ் ஆயிருந்தது. ஸோ அதுதான் வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்தோம். டியூஸ்டே மார்னிங்லேருந்து திரும்ப விளாக் எடுக்க வந்து ஸ்டார்ட் பண்ணேன். மண்டே அன்னைக்கு நைட் வந்து நல்ல மழை பெஞ்சதுனால கரண்ட் இல்லை சுத்தமாக. ஸோ அதனால் அடை தோசைக்கு வந்து மாவு வந்து அரைக்க முடியலன்னு சொல்லிட்டு அந்த அன்னைக்கு வந்து அரிசி பருப்பு தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ அடுத்த நாள் காலையிலையாவது மாவு அரைக்கலான்னு பார்த்தா கிரைண்டர் ரிப்பேர் ஆயிடுச்சு. எந்த நேரத்தில் வந்து நான் அடை தோசைக்கு மாவு ஊற வச்சேன்னு தெரியல, எனக்கு நேரமே வந்து சுத்தமாக சரியில்லை. ஸோ அதனால் மிக்சிலேயே அரைச்சிடலான்னு சொல்லிட்டு ஊற வச்ச பருப்பு கூடவே சின்ன வெங்காயம், கல்லுப்பு, சோம்பு இதெல்லாமே சேர்த்து வந்து அரைச்சிட்டேன். நான் எப்போவுமே அடை தோசைக்கு வந்து மாவு அரைக்கும் போது ரொம்ப திரி திரியாலாம் அரைக்க மாட்டேன், நல்லா நைஸாக தான் வந்து அரைப்பேன். எனக்கு வந்து அப்படி அரைச்சா தான் பிடிக்கும். கிரைண்டரில் அரைச்சோன்னா இன்னுமே நல்லா நைஸாக வரும். ஸோ இதில் வந்து இந்த அளவுக்கு தான் அரைக்க முடிஞ்சுது, வேறு ஆப்ஷன் இல்லை. ஸோ காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து சிம்பிளாக அடை தோசையும் கூடவே வந்து தொட்டுக்கிறதுக்கு தேங்காய் சட்னி மட்டும்தான் வந்து ரெடி பண்ணினேன். ஸோ அவ்வளோதான், சிம்பிளாக வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து முடிச்சாச்சு.
இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த vlog வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி என்னோட day to day life style பத்தி நீங்க டெய்லி தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். Bye friends.